ஆன்மீக தேசம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பிணம் தனியா போகாது, அதை பற்றி தான் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம். அது ஏன் அப்படி சொல்கிறாங்க, இதில் இருக்கக்கூடிய ஆன்மீகம் என்ன, இதன் அர்த்தம் என்ன, அதைத்தான் நம்ம இன்னைக்கு முழுசாக பார்க்க போகிறோம். சனிக்கிழமை என்பது வாரத்தின் 7 நாட்களில் சனிக்கிழமை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பெருமாளுக்குரிய உகந்த நாள், சனி பகவானுக்கு உகந்த நாள், ஐயப்பனுக்கு உகந்த நாள். சனிக்கிழமை நிறைய விசேஷமான விஷயங்கள் இருக்குது. ஆனால் வாரத்தின் 7 நாட்களில் குளிகை நேரம், அதாவது குளிகை நேரத்தில் நம்ம எந்த விஷயம் செய்தாலும் திரும்ப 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 வந்து கொண்டே இருக்கும். காலையில் 6 மணி தொட்டு 7:30 மணி வரை, அதாவது சூரிய உதய நேரமாக நம்ம தூங்கி எந்திரிக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி நம்ம பல செயல்களை தொடங்கக்கூடிய நேரம் காலையில். அந்த காலையில் நேரத்தில் சனிக்கிழமை, எல்லா சனிக்கிழமையும் 6 to 7:30 நேரம், இந்த நேரத்தில் குளிகை நேரம் வருவதனால சனிக்கிழமை இந்த விஷயத்துக்கு ஒரு உகந்தமான ஒரு காரியம் அல்ல. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஒரு இறப்பு வந்துட்டாலே, இல்லைன்னா சனிக்கிழமை அடக்கம் செய்யக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, அதை தள்ளி வைப்பாங்க. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பரிகாரமாக 4 பாடையில கட்டி அதை தூக்கிட்டு போகிற நேரங்களில் ஒரு சைடில் கோழியை கட்டி போடுவாங்க. உயிரில் ஒரு கோழியை கட்டி போட்டு அந்த அடக்கம் செய்த பிறகு அந்த கோழியை வந்து அந்த இடத்துல சீவி விடுவாங்க, அதை கழிச்சு விட்டுருவாங்க. அப்போது இந்த ஐதீகப்படி 2 உயிர் போனதாக அர்த்தம். 2 உயிர் போகிறது மாதிரி ஆச்சு இல்லையா, அதுக்காக அப்படி செய்கிறாங்க. இன்னும் ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் தர்ப்ப புல் அதை பாடையாக கட்டி கொண்டு போவாங்க. அப்படி சனிப்பணம் தனியாக போகாது என்பதற்கு விஷயங்கள் இதுதான். குளிகை நேரத்தில் நம்ம தங்கம் வாங்கலாம், பொருள் வாங்கலாம், எல்லாமே செய்யலாம். அதே மாதிரி நகைக்கடன் அடகு வைத்தா அந்த திருப்பி திருப்பி நம்ம அடகு வைக்க வேண்டும். ஒரே ஒரு பாயிண்ட் தான், குளிகை நேரத்தில் நம்ம எந்த காரியங்கள் செய்தாலும் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த குளிகை நேரம் சனிக்கிழமை காலையில் 6 மணிக்கு தொடங்குது. அப்போ அந்த சனிக்கிழமை எந்த விஷயம் செய்தாலும் இப்படி தான் இருக்கும். ஒரு சில நல்ல காரியம் சுபகாரியங்கள்லாம் சனிக்கிழமை செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரு சில இடங்கள்ல இந்த காரியங்கள் விதிவிலக்கு இருக்குது. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம வடநாட்டில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை கல்யாணம் பண்ணுவாங்க. நம்ம இடத்துல பண்ணுவாங்களா? கிடையாது. சனிக்கிழமை கல்யாணமே இருக்காது. முக்கியமான இடங்களில் கல்யாணம் நிறைய இடங்கள்ல இருக்காது, செய்யவே மாட்டாங்க. அப்படி இந்த குளிகை நேரத்தினுடைய முக்கியத்துவம் தான் சனிப்பணம் தனியாக போகாது என்பதற்கு முழு ஆதாரமாக இருக்குது. இந்த சடங்கை இன்றும் நம்பி செய்யக்கூடிய ஆட்கள் தமிழகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி நம்ம இந்த விஷயத்தில் பார்த்த விஷயம் சனிப்பணம் தனியாக போகாத இந்த விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோழியை கட்டி கொண்டு போகிறதுலையும் அந்த வெட்டி தள்ளுறதுலையும் சேவல், அதாவது சேவல் கோழி தான் கட்டி தூக்கி விடுவாங்க. அதில் பெடை கோழி யூஸ் பண்ண மாட்டாங்க. சேவல் கோழியை கட்டி கொண்டு போய் அதை மயானத்தில் தகனம் செய்த பிறகு அப்படியே சீவி விட்டுருவாங்க. அப்போது சில ஆட்கள் வந்துட்டு அந்த நடக்கிறோம் இல்லையா, அந்த இடத்தையே சுற்றி அப்படியே ஊற்றி விட்டுருவாங்க. பலவாறு செயல்கள் உண்டு. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. அடக்கி விட்ட பிறகு, அது அடக்கம் செய்த பிறகு கொஞ்சம் நீக்கி அந்த செயல்களை செய்யலாம், தப்பில்லை. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும். அவங்கவுங்கள விருப்பம். ஆனால் நிறைய பேருக்கு உள்ள அதிகமான நம்பிக்கை இருக்கிறதுனால இந்த செயலை செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. நம்ம எதேச்சியாக ஒரு சம்பவம் நடக்கலாம், திடீர்னு ஒரு மரணம் வரலாம் வீட்டுக்குள்ளே. அப்போ நம்ம நினைக்கலாம் இல்லையா, ஏன் நம்ம அன்னைக்கு இந்த விஷயம் செய்திருந்தால் இந்த உயிர் போகாமல் இருந்திருக்குமோ அப்படின்னு ஒரு நினைப்பு வராமல் இருக்க, சனிக்கிழமை ஒரு இறப்பு வந்தால் இந்த மாதிரி செய்வதில் தப்பு இல்லை என்று கூறி இந்த வீடியோவை முடிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ இது எதிர்கருத்து இருந்தாலோ கமெண்ட்டில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். ஒரு நிமிஷம்.